அனைவரும் ஒன்று சேர்ந்து மனவளக்கலையை கற்றுக் கொடுத்து பேரானந்தமும் பெருமிதமும் வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கு இருக்கும் அனைத்து இடங்களிலும் ஐயா அவர்கள் நம் கூட இருந்து மலைத்தவமாக இருக்கட்டும், நித்யானந்த தவமாக இருக்கட்டும், துரியோதன தவமாக இருக்கட்டும், இன்று இறுதியாக நமக்கு அருள்நிதி கொடுத்த ஐயா அவர்கள் நம் கூடவே இருந்து நம்மை ஒரு தாய் எப்படி ஒரு குழந்தைக்கு வழிகாட்டுவாளோ அதே போல நம்மை எல்லாம் வழிகாட்டி சிறப்பாக நம்மை இன்றும் எப்பொழுதும் நமக்கு அருள் புரிந்து நம்முடனே இருப்பார் என்று எ- எல்லளவும் எனக்கு ஐயமில்லை. அதுபோல நீங்களும் இந்த உணர்வை உணர்வுபூர்வமாக எடுத்து நம் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து மிகப்பெரிய ஐயாவின் எண்ணத்தை நாம் ஒற்றுமையாக உண- உண்டு உண்டாக்குவோம், உணர்வாக்குவோம். அதுபோல நிறைய நம்மளுடைய உணவு கூடங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். நிறைய இரண்டு வரிகளில் அழகாக செய்திகள் இருக்கின்றன.